கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய தியானத்துக்குரிய பகுதி சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு ஐந்து. நம்முடைய ஆண்டவர் பெரியவருமாய் இருக்கிறார், அவருடைய அறிவு அளவில்லாதது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்மளுடைய இயேசப்பா வந்து ஆறு நாளில் இந்த உலகத்தில் இருக்க எல்லா காரியங்களையும் படைச்சிட்டு ஏழாவது நாளில் ஓய்வு நாள் அப்படின்னு சொல்லி நமக்காக அறிக்கையிட்டாங்க. அண்ட் ஏசப்பா ஆறு நாளில் நம்ம காணக்கூடிய காரியங்கள், நம்ம காண முடியாத காரியங்கள், நமக்கு நம்மளுடைய ஈவன் நம்ம அறிவுக்கு எட்டாத காரியங்கள் வரைக்கும் ஏசப்பா வந்து ஆல்ரெடி க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளுடைய காரியங்களை கர்த்தர் வந்து குறித்து வச்சுருக்காங்க. நம்மளுடைய எலும்புகள் உருவாகிறதுக்கு முன்னாடியே அவர் அறிந்திருக்கிறார். நம்ம பேசுகிற வார்த்தைகள் நம்மளுடைய இருதயத்தில் பிறக்கிறதுக்கு முன்னாடியே தேவனுக்கு தெரியப்பட் தெரியும். ஸோ அப்படிப்பட்ட தேவன் அவருடைய அளவு வந் அறிவு வந்து அளவிடப்படவே முடியாது. அதுவும் நம்மளால் அது வந்து டிஸ்கிரைப் பண்ணவே முடியாது. ஏசாயா நாற்பது இருபத்தி எட்டில் கூட பூமியின் கடையாந்திரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன் சோர்ந்து போவதில்லை, இளைப்படைவதில்லை, இதை நீ அறியாயோ, இதை நீ கேட்டதில்லையோ, அவருடைய புத்தி ஆராய்ந்து முடியாதது. இன்னும் கூட நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்க காரியங்களுக்காக கர்த்தர்கிட்ட வந்து நம்ம மனம் கசந்து கொண்டு இருக்கோமா, ஏசப்பா என் வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்குது உங்களுக்கு தெரியாதா, இதெல்லாம் நீங்கள் எப்போ எனக்கு ரெக்டிஃபை பண்ணுவீங்க, இதெல்லாம் நான் அது ஆக்சுவலி அதெல்லாம் நம்ம பண்ண பாவங்களாக இருக்கும். அந்த பாவங்கள் நிமித்தம் நம்ம பாடுகளை அனுபவிப்போம். ஆனால் அது கூட நம்ம எப்படின்னா நம்ம வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம். ஏசப்பா எனக்கு ஏன் இந்த கஷ்டங்கள் கொடுக்குறீங்க, ஏசப்பா இந்த பாடுகளுக்கு மத்தியில் என்னை ஏன் ஏசப்பா நடத்த அலோவ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஏசப்பாவையே கொஷின் கேட்போம். ஸோ நம்மளுடைய காரியங்கள் எல்லாமே கர்த்தருக்கு தெரியும். அவர் ஆல்ரெடி முன்னாடியே குறித்து வச்சுருக்காங்க. ஸோ ஏற்ற வேளையில் நம்ம கர்த்தர் நம்மளை வந்து விடுவிப்பார். அதை நம்ம வந்து பிலீவ் பண்ணணும். ஸோ நம்ம இன்னும் கர்த்தர்கிட்ட அவர்கிட்ட சேர்றதுக்கு நம்ம வந்து கர்த்தருடைய கிருபையை வந்து வாஞ்சிக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏசப்பா கிட்ட போக போக மாம்சத்துக்குரிய காரியங்களை நம்ம யோசிக்க மாட்டோம். ஸோ நம்மளோட பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத பெருசாக நம்ம கொண்டு வர மாட்டோம். ஏன்னா ஏசப்பா ஆறு மணி நேரம் சிலுவையில் நமக்காக அவருடைய கடைசி துளி ரத்தத்தையும் வரைக்கும் சிந்தி பாடுகள் அனுபவிச்சு அவர் வந்து மரித்தார். மூன்றாம் நாள் உயிரோ உயிரோடு எழுந்தார். அவர் உயிரோடு எழுந்ததுக்கு கூட அவர் வந்து மரணத்தையும் ஜெய் ஜெயித்தவர். அப்படிப்பட்ட தேவன் நமக்கு இருக்கார். நம்மளை வந்து கண்டிப்பாக இது இந்த காரியங்கள்லேருந்து விடுவிப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம பிலீவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.